Hi, welcome all. நம்ம வந்து 2024 வரப்போகிற SSC GD எக்ஸாமோட பொது அறிவோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி Part 1 and Part 2 வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து Part 3 பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், எறும்பு கடிக்கும் போது பின்வரும் அமிலங்களில் எது தோலில் செலுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஃபார்மிக் அமிலம், ஃபார்மிக் ஆசிட். இந்த டர்டாரிக் ஆசிட் வந்து எதில் இருக்கும்னா கிரேப்ஸில் இருக்கும். அதுக்கடுத்து ஆஸ்கார்பிக் ஆசிட் வந்து ஆரஞ்சில் இருக்கும். நெக்ஸ்ட்டு சிட்ரிக் ஆசிட் வந்து லெமனில் இருக்கும். இந்த டேட்டா வந்து நம்ம 9th சமச்சீர் கல்வி சயின்ஸ் புக்லேயே இருக்குது. இது போக ஆப்பிளில் என்ன ஆசிட் இருக்குன்னு கேட்கலாம். ஆன்சர் வந்து மாலிக் அமிலம், மாலிக் ஆசிட். அதுக்கடுத்து டீயில் வந்து என்ன ஆசிட் இருக்குன்னு கேட்கலாம். Tannic acid. Next question, பஞ்சாபின் அறுவடை திருவிழாவான லோஹ்ரி ஒவ்வொரு ஆண்டும் எந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஜனவரி. பஞ்சாபோட தலைநகரம் வந்து சண்டிகர். நெக்ஸ்ட்டு பஞ்சாபோட சீஃப் மினிஸ்டர் பேர் வந்து பாக்வாண்ட் மேன். SSC GD பொறுத்த வரைக்கும் இந்த பொது அறிவு கொஷின்ஸ் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் கவர் பண்ணுறாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. தேர்ட் கொஷின், அக்டோபர் 2022 மீள் வாங்கல் விகிதம் என்ன? மீள் வாங்கல்னா ரிவர்ஸ் ரிப்போ ரேட். நம்ம இப்போ என்ன பார்க்கணும்னா, நமக்கு வந்து 2024 எக்ஸாம் வரப்போகுதுன்னா 2023 கடைசியாக சொன்ன ரிவர்ஸ் ரிப்போ ரேட்டோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். கடைசியாக RBI வந்து டிசம்பர் மந்த் சொல்லியிருந்தாங்க ரிவர்ஸ் ரிப்போ ரேட். அதோட ஆன்சர் வந்து 3.35%. Reverse repo rate. Reverse repo rate மாதிரியே இன்னொன்று இருக்குது, அது பேர் வந்து ரிப்போ ரேட். தமிழில் வந்து மீள் வாங்கல் விகிதம். அதோட கரண்ட் வேல்யூ என்னதுன்னா 6.5%. ஸோ இந்த ரெண்டு டேட்டாவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் கொஷின், பெண்ணின் அனுமதியின்றி கருசிதைவு ஏற்படுத்தும் குற்றத்தை இந்திய தண்டனை சட்டத்தின் எந்த பிரிவு கையாள்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பிரிவு 313. நெக்ஸ்ட் கொஷின், 2019 கிரிக்கெட் உலகக்கோப்பையில் பின்வரும் எந்த கிரிக்கெட் வீரர் போட்டியின் ஆட்டநாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? இதோட ஆன்சரும் நமக்கு தேவையில்லை. 2019 வேர்ல்ட் கப் நடந்தது, அதனால 2021 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நமக்கு அப்போது 2023 வேர்ல்ட் கப் டேட்டாஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ 2023 கிரிக்கெட் வேர்ல்ட் கப் பற்றி ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்ப்போம். இந்த கேம் வந்து எந்த இடத்துல நடந்ததுன்னா இந்தியாவில் நடந்தது. இந்த கேமில் போட்டியின் ஆட்டநாயகன் யாருன்னா விராட் கோலி. இந்த கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட், ஏன்னா போன வாட்டி அந்த கொஷின் தான் கேட்டிருக்காங்க. இந்த 2023 வேர்ல்ட் கப்போட பிராண்ட் அம்பாசடர் யாருன்னா ஷாருக் கான்.
நெக்ஸ்ட் இந்த வேர்ல்ட் கப்பில் வின் பண்ண கண்ட்ரி ஆஸ்திரேலியா. நெக்ஸ்ட் இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் வந்து எங்கே நடந்ததுன்னா நரேந்திர மோடி ஸ்டேடியம். இது வந்து எங்கே இருக்குது? அகமதாபாத்தில் இருக்குது. அகமதாபாத் வந்து குஜராத்தில் இருக்குது. ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து அடுத்து வரப்போகிற வேர்ல்ட் கப் வந்து எங்கே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கணும். கிரிக்கெட் வேர்ல்ட் கப் பொறுத்த வரைக்கும் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இப்போ 2023 முடிஞ்சதுக்கப்புறம் 2027 நடக்கும், 2031 ஒன்று நடக்கும். 2027 எங்கே நடக்க போகுதுன்னா சவுத் ஆஃப்ரிக்கா, ஜிம்பாப்வே, அதுக்கப்புறம் நமீபியா, இந்த 3 கண்ட்ரிலையும் நடக்கும். 2031 மறுபடியும் இந்தியா, அதுக்கப்புறம் பங்களாதேஷ், இந்த 2 இடத்துலையும் நடக்கும். இந்த டேட்டாஸும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் கொஷின், பின் வருவனவற்றில் டென்சிங் நார்கே தேசிய சாகச விருது 2019 பெற்றவர் யார்? இதோட ஆன்சர் நமக்கு தேவையில்லை, ஆனால் இதோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ரீசெண்டாக 2021ஓட அவார்டை வந்து 2022 கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அவார்டு கொடுக்கல இன்னும். ஸோ இந்த டேட்டா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது 2021ஓட அவார்டு. இந்த 2021 அவார்டு யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா நைனா தக்னண்ட் அப்படின்னு ஒருத்தர், நெக்ஸ்ட்டு சுபம் தனஞ்சய், அதுக்கடுத்து பவானி சிங், இந்த 3 பேர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் எந்த வைட்டமின் குறைபாடு குழந்தைகளில் ரிக்கெட்ஸை ஏற்படுத்துகிறது? Answer option C, vitamin D. Vitamin E குறைபாட்டினால என்ன ப்ராப்ளம் வரும்னா ஃபெர்டிலிட்டி இஷ்யூ வரும். நெக்ஸ்ட்டு விட்டமின் ஏ குறைபாட்டினால என்ன வரும்னா நைட் பிளைண்ட்னஸ்னு சொல்லுவோம். நைட் பிளைண்ட்னஸ்னால் மாலைக்கண் நோய். நெக்ஸ்ட்டு விட்டமின் சி குறைபாடுனால என்ன வரும்னா ஸ்கர்வின்ற டிசீஸ் வரும். நெக்ஸ்ட்டு விட்டமின் இயோட இன்னொரு நேம் என்னன்னு கேட்பாங்க, டோகோஃபெரால். விட்டமின் ஏவோட இன்னொரு பேர் வந்து ரெட்டினால். இது வந்து நம்ம நேற்று பார்ட் 1ல் பார்த்தோம். விட்டமின் சியோட இன்னொரு பேர் வந்து ஆஸ்கார்பிக் ஆசிட். நெக்ஸ்ட் கொஷின், மனித உடலின் எந்த உறுப்பில் அட்ரீனல் சுரப்பிகள் அமைந்துள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி, கிட்னி, சிறுநீரகங்கள். இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா அட்ரீனல் கிளாண்ட் வந்து இங்கே கிட்னி கிட்ட இருக்கும். இதே மாதிரி பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஹெட்டில் பிரெயின் கிட்ட இருக்கும். நெக்ஸ்ட்டு தைராய்டு, பேராதைராய்டு கிளாண்ட் எங்கே இருக்குன்னா இந்த நெக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் தைமஸ் எங்கே இருக்குன்னா இந்த செஸ்ட் பார்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், தங்க படகு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option C, Rabindranath Tagore. Rabindranath Tagore பற்றி ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்ப்போம். இவரோட இன்னொரு முக்கியமான புக்கு தான் கீதாஞ்சலி.
இந்த புக்குக்காக தான் இவருக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. இவர் எந்த வருஷம் நோபல் பிரைஸ் வாங்கினாங்கன்னு கேட்பாங்க. 1913. இவர் வந்து ரெண்டு கண்ட்ரிக்கு நேஷ்னல் ஆந்தம் வந்து கொடுத்துருப்பாரு. ஒன்று வந்து இந்தியா, இது நமக்கு தெரியும். இன்னொன்று பங்களாதேஷ். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். இந்தியாவோட நேஷ்னல் ஆந்தம் பேர் வந்து ஜனகணமன, இது நமக்கு தெரியும். பங்களாதேஷோட நேஷ்னல் ஆந்தம் வந்து அமர் சோனர் பங்களா. இது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது கொடுத்துட்டு இது எந்த கண்ட்ரியோட நேஷனல் ஆந்தம்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் இந்த கொஷின் பாருங்க. இது வந்து நம்ம பார்ட் 1லேயே பார்த்தோம். பின்வருவனவற்றில் பாரன் தீவுகளின் தனித்துவமான அம்சம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இந்தியாவில் செயல்படும் ஒரே எரிமலை இங்கு தான் உள்ளது. அப்போது இந்த பேரன் தீவு வந்து எங்கே இருக்குன்னு கேட்கலாம் கொஷின். இது வந்து அந்தமான் நிக்கோபாரில் இருக்குது. அந்தமான் நிக்கோபார் பற்றி ஒரு சில டேட்டாஸ் பார்ப்போம். அந்தமான் நிக்கோபாரில் மொத்தம் எவ்வளோ தீவுகள் இருக்குன்னா 572 இருக்குது. நேற்று லக்ஷதீப் பார்த்தோம், அதில் எவ்வளோ தீவுகள் இருக்குன்னா 27 இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்தமான் நிக்கோபாரோட ஏரியா வந்து 8249 கிலோமீட்டர் ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு அந்தமான் நிக்கோபாரோட தலைநகரம் வந்து போர்ட் பிளேயர். நெக்ஸ்ட்டு இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்கிற அந்த சேனல் பேர் கேட்பாங்க, 10 degree channel. Okay, part 3ல அவ்வளோதான் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். நெக்ஸ்ட் பார்ட் 4ல் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.